Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரிவு முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து இந்த மாதிரி வேறு ஒரு இதில் இருக்கார், மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, இல்லை மகன் மகள் இந்த மாதிரியான இதில் இருக்காங்க, இந்த மாதிரி இதில் போயிட்டு வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாங்க, இருக்கக்கூடிய பணத்தை பூராத்தையும் அங்கேயே கொண்டுட்டு போய் செலவு பண்ணுறாங்க, தொழில் ரீதியாகவும் வந்து ஏகப்பட்ட நஷ்டங்கள் வருது, இந்த மாதிரியான இப்படியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறனால உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோகத்தை வந்து இப்போ கணவன் மனைவி வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா விட்டுட்டு இல்லை ம இல்லை ஏதாவது தாய் தந்தையரை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் போயிருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா அவங்களுக்குள்ளேயே காரணமே இல்லாமல் சண்டை வந்துடும். சரிங்களா? காரணமே இல்லாமல் சண்டை வந்து ஏழே நாட்களில் வந்து பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான நாட்களில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிகப்பு நிற கா காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கணும். சரிங்களா? சிகப்பு நிற காட்டன் துணி ஒன்று எடுத்து அதில் வந்து மார்க்கரில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருகுகளினுடைய பால். சரிங்களா? அது வந்து ஒரு இரண்டு சொட்டு மூன்று சொட்டு அதில் வந்து அதற்கு மேலே அதுக்கு மேலே தடவி விட்டுட்டு அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருங்காக்கணும் மூலிகை விதை. சரிங்களா? அது கூடயே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிற்றாமணக்கு. சரிங்களா? சிற்றாமணக்கு மூலிகை அந்த விதையும் இருக்கும். சரிங்களா? அந்த விதை அது கூடயே வந்து சிறிதளவு வந்துட்டு கீழா நெல்லியினுடைய மூலிகையினுடைய விதை, இந்த மூன்று மூலிகையினுடைய விதைகளையும் வந்துட்டு அதற்குள்ளே போட்டு நல்லா வந்து மூட்டை மாதிரி கட்டிக்கணும். சரிங்களா? மூட்டை மாதிரி கட்டிட்டு அதற்குள்ளேயே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கருங்கோழியினுடைய முட்டையும் அதற்குள்ளே வச்சிடணும். அதுக்குள்ளேயே வந்து சாம்பலும் அதுக்குள்ளே வச்சிடணும். இதுக்குள்ளே வச்சு நல்லா ஒரு மூட்டை மாதிரி ஒரு சின்ன அளவில் மூட்டை மாதிரி கட்டினீங்கன்னாவே போதும். சரிங்களா? ஒரு அரை அடிக்கு அரை அடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிகப்பு நிற காட்டன் துணியில் சின்ன அளவில் வந்துட்டு மூட்டை மாதிரி கட்டிடணும். மூட்டை மாதிரி கட்டி இதை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னும் வந்து இந்த கருவேல மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதீத பலன்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்துட்டு நீங்கள் முதல்ல தளவாழைகளை விரித்து அதற்கு மேலே நீங்கள் இந்த மூட்டை மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்களா, இந்த மூட்டையை வந்து வச்சுட்டு முறை அதற்குண்டான தூவ தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து அம்மா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுவே வந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரியான மந்திர உச்சாரணங்களை கொடுத்து நீங்கள் ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த மூட்டையை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போது அவங்க எந்த எந்த இடத்துல இருக்கிறாங்களோ, இப்போ பிரிஞ்சு போயிட்டாங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அவங்க கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அந்த நபர் வந்து எந்த ஏரியாவில் இருக்காங்களோ அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய முச்சந்திலையோ, இல்லைன்னா ஏதாவது இந்த பாலடைஞ்ச வீடு இந்த மாதிரியான இடங்கள்லையோ வந்துட்டு நீங்கள் ஒரு ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்துட்டு இந்த மூட்டையை வச்சுட்டு ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை மலர்கள் அதற்குள்ளே உள்ளே போட்டுட்டு முறையாக வந்துட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.